இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
இவங்க சொல்ற அறிக்கைகள் எல்லாமே பார்க்கல, நீட் தேர்வை பற்றியோ இல்லை ஸ்டெர்லைட் பற்றியோ எல்லாருமே வந்து மக்கள் போராடினால ஒரு விஷயங்களை வந்து திரும்ப மறுபடியும் தங்களோட அறிக்கையில இதை பற்றி இதை தீர்த்து வைப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த இரண்டு அரசுகளுமே இதற்கு முன்னாடியும் வந்து ஆளுங்கட்சிகளாகவும் இருந்திருக்கு, எதிர்கட்சிகளாகவும் இருந்திருக்குது. ஆனா திரும்ப அதே மக்களுடைய கோரிக்கைகளை மறுபடியும் அதையே வந்து ஒரு பிரச்சார அறிக்கையாகவும் வைக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
முதல்ல வாக்காளர்கள் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வேண்டுகோள், ஒரு அன்பு வேண்டுகோள் என்னன்னா, இப்போ நீங்க சொல்ற மாதிரி பிரச்சாரங்கிற பேர்ல குழப்பறதுக்கு நம்ம நாட்டில் நிறைய விஷயங்கள் இருக்கு. மக்களுடைய மறதியை வந்து ரொம்ப அழகா பயன்படுத்திக்கிறாங்க எல்லாமே அந்த நேரத்தில். இப்போ எங்க தாத்தா செத்ததை கூட நான் வந்து மிஞ்சி போனா ஒரு 10 நாள் 15 நாள் அது சம்பந்தமா யோசிச்சிருப்பேன். ஆனா மக்கள் பிரச்சனை வந்து அப்படி கிடையாது. ஆனா மக்கள் பிரச்சனையும் ஒரு தாத்தா செத்த மாதிரியே நம்ம நினைச்சுக்கிட்டு அது எல்லாத்தையும் மறக்கடிச்சிட்டு மறுபடியும் வாக்குறுதியில வந்து அது இருக்கிறது இல்லை. அதே மாதிரி இவ்வளவு குழப்பம்னா மக்கள் என்ன வாங்கன்னு தெரியல. இத்தனை கூட்டணிகள், இத்தனை விஷயங்கள், இவங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இப்போ நான் போய் ஓட்டு போட போறேன்னா நான் யாருக்கு ஓட்டு போடுறதுங்களே எனக்கு ஒரு குழப்பமா இருக்கு. எல்லா காம்பினேஷனுமே தப்பு தப்பா இருக்கு. இந்த காம்பினேஷனா அந்த காம்பினேஷனா அதுவா இதுவாலாம் ரொம்ப தப்பா இருக்கு. அதனால முதல்ல இதை செலக்ட் பண்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் இருக்கு. யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு ஒருத்தர் கண்டுபிடிக்கிறதே பெரிய கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கு. அதுல வந்து ரொம்ப ரொம்ப கவனமா என்னுடைய வேண்டுகோள் என்னவா இருக்கும்னா, அந்த தொகுதியில நிக்கிற அந்த வேட்பாளர் அவர் வந்து எந்த கட்சியை சார்ந்தவர்லாம் இல்லாம உண்மையிலேயே வந்து மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யறவரா, அதை வந்து கொஞ்சம் மையத்துல மனசோட மையத்துல வச்சிருக்கிறவரா அப்படிங்கிற மாதிரி பார்த்து ஓட்டு போட வேண்டியது அவசியம்னு எனக்கு தோணுது. அப்புறம் ரொம்ப ஓப்பனாவே சொன்னா, இப்போ கமல் சாருடைய போராட்டம் இருக்கு பாத்தீங்களா, இதுல எந்த கூட்டணிக்குள்ளேயும் வராம தனித்து நிக்கிற ஒரு தன்மை, அது வந்து எனக்கு தெரிஞ்சு அதுல வேற எதுவும் இருக்கிறதா தெரியல, வேற எதுவும் மிக்ஸ் ஆன மாதிரி தெரியல. எல்லாரும் வந்து ஒரு கூட்டணி அமைச்சு கூட்டணி அமைச்சு போராடிட்டு இருக்கும்போது அவர் ஒருத்தர் மட்டும் தனியா போராடுறதுக்கு பின்னாடி அதை கொஞ்சம் பலம் சேர்க்கணுங்கிறது நான் சாதாரணமா என்ன மாதிரி நிறைய பேர் யோசிக்கிற ஒரு விஷயம். அதுக்காக என்னுடைய பிரச்சாரம் வந்து அவருக்கானது இல்லை. அந்தந்த ஏரியால இருக்கிற வேட்பாளர் உண்மையிலேயே அந்த தொகுதிக்கு ஏதாவது நல்லது செய்யக்கூடியவங்களா, கட்சிகளுக்கு அப்பாற்பட்டுங்கிறத யோசிச்சு ஓட்டு போடணும். நான் அப்படிதான் போடுவேன்.
தேர்தல் ஆணையம் வந்து 100% வாக்கு அப்படிங்கறதுல வந்து அந்த பிரச்சாரத்தை முன்வைக்குது. ஆனா பணத்துக்கு வாக்கை விற்காதீங்க அப்படிங்கறத வந்து பெருசா முன்னெடுக்கிற மாதிரி தெரியல. ஆனா பணப்புழக்கம் வந்து அதிகமா இருக்கு, வாக்காளர்கள் கொடுக்கறதா இருக்கட்டும். அது
தமிழகத்தில் அதிகமாக பிடிச்சிருக்காங்க இது வரைக்கும் பறிமுதல் பண்ண.
நான் போன எலெக்ஷன் அப்ப நான் வந்து நோட்டாவுக்காக நானே ஒரு press meet ஒன்று வச்சு உங்களுக்கு பிடிக்கலையா நோட்டால போடுங்கன்னு சொன்னேன். போன எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா நோட்டாவோட சதவீதம் கொஞ்சம் அதிகமாக இருந்தது, வழக்கத்தை விட அதிகமாகவே இருந்தது. அவ்வளவு வெறுப்பு வந்து மக்களுக்கும் இருக்கு. அப்புறம் இந்த பணப்புழக்கம், அதுதான் வந்து நம்ம சொல்றது, இந்த ஓட்டை வந்து உங்களுடைய வாக்குரிமையை விற்காதீங்க. ஆனா மக்களுக்கு என்னன்னா எல்லாரும் ஏமாத்துறாங்க. அதுல வந்து நம்ம இந்த தடவை பணம் வாங்குறதுனாலயே வந்து இந்த நாடு ஒழுங்கா நடக்க போகுதுங்கிற ஒரு விரக்தியான ஒரு விஷயம் இருக்கு. அதை போக்கணும். அது வந்து இளைஞர்கள் கையில மட்டும்தான் இருக்கு. இந்த போன ஜென்ரேஷன் ஆட்களுக்கு இருக்கு பாருங்க, அவங்க அப்படியே ஊறி போயிட்டாங்க இதுலயே. ஒரு 1000 2000 வாங்கினா என்ன தப்பு, அதுக்குன்னு பணம் பட்டுவாடா செய்யறதுக்கு நீங்க பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் பணம் கட்டுக்கட்டா இருக்கு, இங்கேயும் இருக்கு அங்கேயும் இருக்கு. அதனால இதெல்லாம் தவிர்த்துட்டு ஓட்டு போடும்போது மட்டும் நம்ம ரொம்ப ரொம்ப இது வந்து நம்மளுடைய அம்மா, நம்மளுடைய குழந்தை அப்படின்னா அந்த ஓட்டை எப்படி பார்ப்போமோ அந்த மாதிரி ரொம்ப சென்டிமெண்டலா ரொம்ப சென்சிட்டிவா யோசிச்சு ஓட்டு போடணுங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள்.
இப்போ மையம் அப்படின்னு சொன்னீங்க நீங்க, கமல் ஆதரிச்சு.
மனசோட மையத்துல நான் கமல் சார்னா எதுக்கு சொன்னேன், நான் ஒரு மறைமுகமால சொல்ல, நான் சொல்றது எல்லாரும் கூட்டணி அமைச்சு கூட்டணி அமைச்சு பண்ணும்போது ஒரு பயமா இருக்கு. இந்த காம்பினேஷன்ல பார்த்தா அது ஒண்ணு தப்பா இருக்கு, அந்த காம்பினேஷன்ல பார்த்தா இது தப்பா இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி இந்த இவ்வளவு வருஷமா இந்த ரெண்டு கட்சிகளும் மட்டுமே தான் ஆட்சி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போ வேற ஏதாவது ஒரு மாறுதல் தேவையா? ஆமா தேவைதான். அப்போ கமல் சாரை பத்தி பேசும்போது இல்லைங்க அவருக்கு வந்து இவ்வளவு எத்தனை ஓட்டு சதவீதம் வரும்னு தெரியாது அப்படிலாம் சொல்றாங்க. அதனால இது எல்லாமே ஒரு குழப்பமா இருக்கு. நான் இது எல்லாத்தையும் பிரிச்சு பார்க்கும்போது நான் என்ன யோசிக்கிறேன்னா, என்னுடைய தொகுதியில நிக்கிற வேட்பாளர் உண்மையிலேயே இந்த தொகுதிக்கு ஏதாவது நல்லது செய்ய முடியுமா அப்படிங்கறத யோசிச்சு ஓட்டு போடணுங்கிறது தான் என்னுடைய அன்பான வேண்டுகோள்.
சார், பொதுவாகவே வலதுசாரி எதிர்ப்பு மனநிலை ஒன்று இருக்கு. மோடி திரும்பவும் பிரதமராக வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பு எடுக்காங்க.
இல்ல இல்ல, கொஞ்சம் கொஞ்சம்.
அதில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன சார்?
அதான் சார் சொல்றேன், எனக்கு இப்படி பிரிச்சுக்கிறதுல பாத்தீங்கன்னா அங்கதான் சேர்ந்துடுறாங்கல்ல, 4 கட்சி ஒன்னா சேர்ந்துடுறாங்கல்ல.
Sir camera sir.
அவங்களுக்கு யாருக்கு வீக்கா இருக்கும்னு தெரியுதோ அவங்க எல்லாம் ஒரு 4 பேர் ஒன்னா சேர்ந்துடுறாங்க. இந்த பக்கம் எங்க வீக்கா இருக்கும்னு தெரியுதோ அப்ப எல்லாம் சேர்ந்துடுறாங்க. நான் பேசுறதுலாம் வந்து யாருக்கும் பயந்து பேசணும்னு அவசியம் கிடையாது. நானும் மக்களோட மக்களா பார்க்கும்போது எனக்கு தெரியிற விஷயம், அவங்களுடைய கூட்டணியை ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்காக, வலிமையாக்கிறதுக்காக இவ்வளவு பேர் சேர்ந்து நம்மளை மிரட்டுறாங்க. அப்பதான் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் பயந்து யோசிக்க வேண்டியதா இருக்கும்.
ஏன்னா ரஜினிகாந்த் தான் சொல்லியிருக்காரு, நிறைய பேர் சேர்ந்து எதிர்க்கிறவங்க வந்து யார் பலசாலி அப்படிங்கிறது தெரியும் அப்படின்னு.
சரி, அது வந்து அது ஒரு சூப்பர் கருத்து. நான் சொல்றதெல்லாம் சுமாரான கருத்து.
இந்த அறிவிப்பு 6 மணிக்கு சொல்லியிருக்கீங்க, அது எந்த மாதிரியான அறிவிப்பு?
அதனால நம்ம அதாங்க, அது 6 மணிக்கு முன்னாடியே சொன்னா அப்புறம் எப்படி நம்ம அது
ஏய் எக்ஸ்க்ளூசிவ்.
சார், நாங்க நியூஸ் கொடுக்கறதுக்கே 6 ஆயிடும் சார்.
சரி சரி, இல்ல இல்ல இப்ப அது இல்ல, இப்ப அதை விட்டுரும். நன்றி நன்றி. ஆனா நான் சொல்ல வந்த விஷயத்த ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அது வந்து உண்மையா நேர்மையான ஒரு விஷயம் இப்ப நான் சொன்னது. நன்றி.